Hi friends, welcome to A K home kitchen. கடையில் சோப்பு வாங்குறீங்களா? நம்மளுக்கு கடையில் நீங்கள் சோப்பே வாங்க மாட்டீங்க. வீட்லேயே ஹோம்மேடாக பியோர் கோகோனட் ஆயில் சோப். இது என்னடா இது ஏதோ பார் மாதிரி காமிக்கிறான்னு தானே பார்க்குறீங்க. நல்லா பாருங்கள், இதுதான் வந்து பியோர் கோகோனட் ஆயில் சோப். எந்த அளவுக்கு வந்து சோப்பில் நுர வருது, எந்த அளவுக்கு ஸ்கின் நல்லாவே இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் ஒரு டைம் தான் கையில் வந்து தேய்ச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நுர வருதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த சோப் யூஸ் பண்ணக்குள்ள ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அதை போல் நல்லா க்ளீனாக ஸ்கின் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். பிம்பிள்ஸ் அப்புறம் வந்து ரேஷஸ் எதுவுமே வந்து நம்மளாக வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ணக்குள்ளே எதுவும் வராது. எப்படி நம்ம வீட்டில் வந்து அம்மா ரெடி பண்ணி கொடுக்குற நலுங்கு மாவு யூஸ் பண்ணுவோம், பயத்த மாவு யூஸ் பண்ணுவோம், ஸ்கின்னுக்கு எப்படி நம்ம ஸ்கின்னை பார்த்துக்கிறோமோ அதே போல் நீங்கள் வீட்லேயே நம்ம பியூராக ரெடி பண்ணுற கோகோனட் ஆயில் சோப் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பாதிப்புலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி வரலாம். இங்கே பாருங்கள், நான் மறு டைமும் லைட்டாக தான் கையில் தேய்ச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நுர வருது நீங்களே பாருங்கள். இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் இந்த சோப்பு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நுர வருது பாருங்கள். நம்புவீங்களா? சோப்பும் அவ்வளோ தரமாக நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம கைப்பட செய்யக்குள்ளே தான் அந்த பொருளுக்கு வந்து ஒரு தனி வந்து நமக்கே ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆறு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய் அளந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நான் உங்களுக்கு வந்து டம்ளர்லேயே அளந்து காமிக்கிறேன்னா, ஏன்னா நம்ம வீட்டில் வந்து மெஷரிங் கப்லாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. அதனால தான் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆறு கப் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். மெஷரிங் வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சோப் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளைனாக தான் நான் செய்கிறேன். எந்த ஒரு ஃப்ளேவரோ எசன்ஸோ எதுவுமே சேர்க்கல. ஏன்னா இதேமாரி டை ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ளேவர் கலக்கிறதாலோ இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து குப்பைமேனி, வேப்பிலை இல்லைனா ஆலோவேரா எது வேணால் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம் வீட்டிலையே. இப்போ வந்து கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆறு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு டப்பில் ஒரு டம்ளர் அளவுக்கு காஸ்டிக் சோடா சேர்த்துக்கோங்க. காஸ்டிக் சோடா கெமிக்கல் இல்லையான்னு கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒன் மந்த் கழித்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இதோட கெமிக்கல் பவர் வந்து குறைஞ்சிரும். நம்ம கடையில் வாங்குறதோட இது வந்து ரொம்ப கெமிக்கல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து வச்சுருந்தா யூஸ் பண்ண போகிறோம், உடனே யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக மூணு கப்பு. நீங்கள் எந்த கப்பால் எண்ணெய் வந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் காஸ்டிக் சோடா அளக்கணும், அதே கப்பால் தான் தண்ணியும் அளந்துக்கணும். இது வந்து செய்யக்குள்ள தயவு செஞ்சு குழந்தைங்களை கிட்ட வச்சுக்காதீங்க. இது வந்து டெம்பரேச்சர் வந்து காஸ்டிக் சோடாவில் நீங்கள் தண்ணி கலக்கக்குள்ளே ஹையாகும். அதனால் குழந்தைங்கள வச்சுக்காதீங்க. அதேமாரி ஸ்கின் வந்து டக்குன்னு வந்து அரிப்பு வந்து ஏற்படும். உடனே நம்ம வந்து தோலில் பட்டுச்சுன்னா ஸ்கின்னில் படாமல் இதை செய்யுங்க.
இப்போ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம வந்து கையால் தொட்டு பார்த்தோம்னா ரூம் டெம்பரேச்சர் வந்து சுத்தமாக சுடாமல் நம்ம நார்மல் இதை தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸை வந்து இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றக்குள்ளேயே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியும். அங்கே பாருங்கள், சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். அப்படியே பாம் ஆயில் கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்கள். இதை போல் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்க, நீங்கள் மிக்ஸ் பண்ணக்குள்ளே நல்லா பார்க்கலாம். இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த கன்சிஸ்டன்சி நல்லா வந்து எண்ணெய் வந்து அந்த காஸ்டிக் சோடா மிக்ஸோடு நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். காஸ்டிக் சோடா அது போல் நல்லா ஆறிடணும். நல்லா வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், லேசாக கூட ஹீட்டாக இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாகவே நல்லா ஆறுனா தான் உங்களுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் இதில் ஏதாவது எசன்ஸ் கலக்கிறதா இந்த டைமில் நீங்கள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சில டைம் வந்து அது நல்லா இருக்க மாட்டுது. நான் வந்து லாஸ்ட்டாக சேர்த்தா தான் எனக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி நல்லா ஸ்மெல் வருது. கடையிலேயே வந்து நம்ம கெமிக்கல் ஷாப்லாம் கேட்டாலே அந்த ஃப்ளேவர் கொடுக்குறாங்க, அதை வாங்கி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக அந்த சோப் ட்ரை பண்ணி எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். பேபிஸ்க்கு வந்து வேணாம், ஒரு சிக்ஸ் இயர்ஸ் மேலே உள்ள பேபிஸ்க்கு வந்து ஓகே, அது கீழே உள்ள பேபிஸ்க்கு வேணாம். ஏன்னா வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்காக உள்ள சோப் மட்டும் தான் நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால தான். ஏன்னா நான் எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இந்த சோப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த மோல்டில் வந்து இதை ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து சிலிக்கான் மோல்டு வந்து ஊற்றி வச்சுக்கிறேன், அதில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாட்டில்லையும் ஆயில் பாட்டில் வந்து எம்டி பாட்டிலில் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஊற்றி வச்சுட்டு இது வந்து கரெக்டாக ஒரு டூ டேஸ் கழித்து நீங்கள் வந்து இதை கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்காது, அது நல்லா செட் ஆகணும். அதை தனியாக வச்சுருங்க. தயவு செஞ்சு குழந்தைங்க கையில் படுற மாதிரி மட்டும் வைக்காதீங்க. செய்யக்குள்ளேயும் குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து அது வந்து அரி நீங்கள் லைட்டாக உங்களுக்கு ஸ்கின்னில் வந்து பட்டாலே லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் இதை செஞ்சுட்டு ஒன் மந்த் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் உடனே யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், டூ டேஸ் கழித்து நான் இப்போ இதை எடுத்திருக்கேன். ஒரு கவரில் வச்சு கட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எதுவும் பாத்திரத்துலையோ இதுலையோ வச்சு கட் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ இந்த செய்கிற பாத்திரத்தை தயவு செஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து நம்ம நம்ம ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ண வேணாம்.
இது போல் ஒரு கவர் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா உங்களுக்கு பேபிஸ் இருந்தால் அரிக்கும் கொள்ளும், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும், அதனால தான். ஆனால் நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நான் இந்த சோப்பை வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாகவே நான் இதை வீட்லேயே நான் ஹோம்மேடாக ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் எதுவுமே எனக்கு வந்தது கிடையாது. இதே வந்து நான் குப்பைமேனி சோப்பும் ஆல்ரெடி நான் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் நான் ப்ளைனாக அந்த கோகோனட் ஆயில் சோப்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்லா செட் ஆகிட்டு பாருங்கள். லைட்டாக வந்து மேலே வந்து ஆயில் வந்து இருக்க தான் செய்யும், ஆயில் வந்து இல்லாமல் இருக்காது. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தமாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து லைட்டாக வந்து நமக்கு இந்த கட் பண்ணக்குள்ளே இருக்கும். இதை நல்லா வந்து காய போட்டுருங்க. இதுமாரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் நீங்கள் காய போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக ஒன் மந்த் கழித்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டென் டேஸ்க்கு வெளியில் காய வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து ஃபுட்டு எண்ணெய்லாம் நம்ம வீட்டிலே எப்படி செக்கெண்ணெய் ஆட்டி வச்சுக்கிறோமோ அதை போல் தான் நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ஷாம்பு, அப்புறம் வந்து சோப்பு, இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணி த யூஸ் பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் அதை வந்து கரெக்டான முறையில் பாதுகாப்பான முறையில் செய்யுங்க தயவு செஞ்சு. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த பாட்டிலில் ஊற்றி வச்ச சோப்பு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்துச்சு அந்த ஷேப்பு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஃபிஃப்டீன் சோப்பு வந்து இப்போ இதில் இருக்குது. ஒரு பதினஞ்சு சோப்பு இருக்குது. நம்ம இந்த சிலிக்கான் மோல்டில் கட் பண்ணோம்ல, அதையே வந்து ரெண்டாக கூட கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும். சோப்பு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நான் மென்மேலும் வளர முடியும். Thank you friends.